Chutty Tales.
ஒரு ஊர்ல ரமேஷ், சுரேஷ் என்ற இரண்டு மனிதர்கள் இருந்தாங்க. ரமேஷ் எப்போதும் கடவுளின் பெயரை சொல்லிக் கொண்டே இருந்தார். அதுதான் அவர் வாழ்க்கையின் நோக்கம்.
நான் எப்பவும் கடவுளின் பெயரை சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன். என் வாழ்க்கை நோக்கமே அதுதான். அப்பதான் எனக்கு கடவுள் சொர்க்கம் கொடுப்பாரு.
ஆனா சுரேஷ் நாளெல்லாம் வேலையில ஆழ்ந்திருந்தாலும் ஒரு முறையாவது கடவுளை நினைத்து அவன் பெயரை சொல்லுவார்.
ஐயா, மற்ற கடைங்களை விட உங்கள் கடையில் பொருளும் தரமாக இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. எங்கள் மாதிரி ஏழைகளுக்கு உதவுற உங்கள் மனசுக்கு கடவுள் சொர்க்கத்தை தான் வழங்குவார்.
நம்ம வேலை நம்ம கடமைன்னு இருந்துட்டேனே, நம்ம கடவுள பத்தி அவ்வளவா நினைக்கவே இல்லையே, நமக்கு கடவுள் கண்டிப்பா சொர்க்கம் கொடுக்க மாட்டாரு.
ஒரு நாள் இருவருக்கும் தீர்ப்பு நாள் வந்தது.
நீயா? நீ எல்லாம் எதுக்கு வர? நீ எப்பவும் வேலை பார்த்துட்டு தான் இருப்ப. நீ எல்லாம் கடவுள் நினைச்சிருக்கவே மாட்ட. அதனால கண்டிப்பா உனக்கு சொர்க்கம் கிடைக்காது.
கடவுள் நேரில் வந்து ஒருவருக்கு சொர்க்கம் அளிக்க முடிவு செய்தார்.
சுரேஷ், உனது மனநிலை மற்றும் செயல்களால் நான் உன்னை சொர்க்கத்தில் அனுப்புகிறேன்.
அப்பொழுது கடவுள் சுரேஷை சொர்க்கத்திற்கு அனுப்ப முடிவு செய்தார். ரமேஷ் அதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்து காரணம் கேட்டார்.
கடவுளே, என்ன இது? நான் தான் எப்போதும் உங்க பேரை சொல்லி போட்டுக்கொண்டே இருப்பேன். ஆனா அவன் உங்களை நினைக்கிறது இல்ல. ஆனா நீங்க அவனுக்கு சொர்க்கம் கொடுக்கறீங்க. எதுக்கு, என்ன காரணம்?
ரமேஷ், உனது கேள்விக்கான பதிலை உனக்கே காணும் வழி ஒன்று உள்ளது. நான் உனக்கொரு வேலை கொடுக்கிறேன். அதை செய்து முடித்துவாறு. இந்த விளக்கை இரவு முழுவதும் அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது உனது சோதனை.
இப்படி சொல்லிட்டு கடவுள் ரமேஷுக்கு ஒரு விளக்கை கொடுத்தார்.
கடவுளே, நீங்க சொன்னதை நான் கண்டிப்பா செஞ்சு முடிப்பேன்.
ரமேஷ் அந்த விளக்கை வைத்து ஒரு நாள் முழுவதும் காத்துக் கொண்டிருந்தார்.
மறுநாள் காலையில் அவர் திரும்பி வந்து கடவுளிடம் சொன்னார்.
கடவுளே, நீங்க சொன்ன வேலையை நான் சரியா செஞ்சு முடிச்சிட்டேன். விளக்கை ஒரு முறை கூட அணையாமல் பார்த்துக் கொண்டேன்.
அப்போ கடவுள் சிரித்து ரமேஷை பார்த்தார். பின்னர் அவர் சொன்னார்.
அருமை. ஆனால் இந்த வேலையைச் செய்யும்போது என்னை நினைத்தாயா?
இல்லை, நீங்கள் சொன்னபடி விளக்கை அணையாமல் பார்த்துக் கொள்வது என் முழு வேலையாக இருந்தது. அதனால் நான் உங்களை நினைக்கவில்லை.
அதைதான் நான் சொல்ல வருகிறேன் ரமேஷ். நீ எப்போதும் என் பெயரை உச்சரிக்கிறாய். ஆனால் உனது மனம் முழுமையாக என்னை நோக்கி இருக்கவில்லை. சில கடமைகள் வந்ததும் என்னை முழுமையாக மறந்துவிடுகிறாய். ஆனால் சுரேஷ் தனது நியாயமான கடமைகளுக்கிடையில் கூட என்னை நினைத்து நினைவில் வைத்திருக்கிறான். அதனால் தான் அவனுக்கு சொர்க்கம் வழங்க முடிவு செய்தேன்.
இப்பொழுது நீங்கள் எடுத்த முடிவின் காரணம் புரிகிறது. நான் மிகவும் தவறு செய்துவிட்டேன். இதனை புரியாமல் நான் அவனை வார்த்தைகளால் மிகவும் துன்பப்படுத்தினேன். நீங்கள் எனக்கு புரிய வைத்ததற்கு மிகவும் நன்றி. சுரேஷ், என்னை மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட ரொம்ப பேசிட்டேன்.
இந்த கதையின் மூலம் நாம் கற்பது, நாம் நாமாக இருந்தால் நமக்கு சேர வேண்டிய நன்மை நம்மை தானாக தேடி வரும். தான் என்ற ஆணவத்துடன் இருந்தால் அந்த ஆணவமே நம்மை அழித்துவிடும்.
உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி ஸ்டோரி பார்க்கணும்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.